ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MoJo's Diary YouTube channel. நான் இந்த வீடியோவில் செம்பருத்தி பூவை பற்றி தான் பேச போகிறேன். செம்பருத்தி பூவை தெரியாதவங்க யாராவது இருக்க முடியுமா? இல்லை அதோட வண்ணமயமான மலர்களை பார்த்து ரசிக்காதவங்க தான் யாராவது இருக்க முடியுமா? பொதுவாகவே வீடுகள் தோறும் வளர்க்கக்கூடிய செடிகளில் செம்பருத்தி பூவும் ஒன்று தான். இந்த செம்பருத்தி பூவை ஈஸியாகவே கட்டிங்ஸ் மூலமாக வளர்த்துடலாம். இந்த செம்பருத்தி செடிக்கு பல வகையான மருத்துவ குணங்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மருத்துவ குண நலன்களுக்காக இதை பயன்படுத்துகிறாங்களா இல்லை அழகுக்காக வீட்டுகளில் வளர்க்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகுக்காக மட்டுமே நிறைய பேர் இதை வளர்த்துட்டு வராங்க. அப்படி இந்த செம்பருத்தி செடியில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த செம்பருத்தி பூவை ஷாம்புவாக யூஸ் பண்ணுறாங்க, ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி பூவை காய வச்சு பொடி பண்ணி டீயாகவும் குடிக்கிறாங்க. என்னது செம்பருத்தி பூ டீயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த செம்பருத்தி பூ டீயில் vitamin B3, vitamin B9, potassium, calcium, இரும்பு, பாஸ்பரஸ், சோடியம், ஜிங்க்கு, மேங்கனீஸ் அப்படின்னு பல வகையான சத்துக்கள் இருக்குது. இந்த செம்பருத்தி பூ டீயை நம்ம குடிக்கிறதால உடலில் இருக்கிற குளுக்கோஸோட அளவு கம்மியாகுது. குளுக்கோஸோட அளவு கம்மியாச்சுன்னா ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவும் குறையுது. அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற கொழுப்புகள் எல்லாத்தையும் இது கரைக்கிறதால நம்மளோட உடல் எடை கணிசமாக குறையுது. இந்த செம்பருத்தி பூ டீக்கு ஆக்சிஜனேற்ற பண்பு இருக்கிறதால நம்ம உடலில் உருவாகிற புற்றுநோய் செல்களை இது அழிக்குது. அது மட்டும் இல்லாமல் உயர் ரத்த அழுத்தத்தையும் இது குறைக்குது. இந்த செம்பருத்தி பூ டீக்கு அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால உடலில் அலர்ஜினால் ஏற்படுற வீக்கங்களை இது குறைக்குது. சரிங்க, இந்த செம்பருத்தி பூ டீக்கு நன்மைகள் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செம்பருத்தி பூ டீக்கு ஒரு சில தீமைகளும் இருக்குதுங்க. செம்பருத்தி பூ டீயை சரியான அளவில் நம்ம குடிக்கலைன்னா வயிற்று வலி, மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, கல்லீரல் பாதிப்பு போன்ற தீமைகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டீயை நம்ம அதிக அளவில் குடித்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் ரொம்ப குறைஞ்சிரும். நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவும் ரொம்ப குறைஞ்சிரும். கண்டிப்பாக டாக்டரோட சஜஷன் இல்லாமல் நீரிழிவு பேஷண்ட்டும் தாய்ப்பால் கொடுக்குற பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இதை குடிக்கவே கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் எல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.